THAMBARAM அடுத்த கோவிலாஞ்சேரியில் கழிவுநீர் தொட்டியில் இருந்து அழுகிய நிலையில் பெண் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த அகரம் தென் கோவிலாஞ்சேரியை சேர்ந்த குணசேகரன் அதே பகுதியில் விவசாயம் மற்றும் மாடுகளை வைத்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். சென்ற ஜனவரி மாதம் விழுப்புரத்தை சேர்ந்த தேவி என்பவர் வேலை வேண்டும் என்று கேட்டு வந்துள்ளார். அங்கு வேலை செய்து கொண்டிருந்த போது சில நாட்கள் கழித்து தேவியின் கணவர் என்ற ஒரு நபரும் அங்கு வேலை பார்த்து வந்துள்ளார். இதில் ஒரு வாரமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. திடீரென கடந்த 16ஆம் தேதி முதல் இருவரும் காணாமல் போயுள்ளனர். இன்று காலை குணசேகரன் வீட்டில் உள்ள கழிவுநீர் தொட்டியில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக அக்கம் பக்கத்தினர் தெரிவித்ததை அடுத்து அதனை திறந்து பார்த்தபோது 4 நாட்கள் அழுகிய நிலையில் பெண் சடலம் இருந்ததை கண்டு சேலையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி அது கணவருடன் காணாமல் போன தேவியின் உடல் என்று உறுதிப்படுத்தினர். பின்னர் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான கணவனை தேடி வருகின்றனர்.